எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புது தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கல்கி two eight nine eight A D Kamal sir வந்து வில்லனா நடிக்கக்கூடிய படம். அந்த படத்தோடைய பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மாதத்தில் முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மே நைன்த் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் டேட் வந்து லாக் ஆகிடுச்சு. இப்போ ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சுக்குள்ளே பிஸ்னஸ் வந்து போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ மற்றும் ஆதி புருஷ் இந்த ரெண்டு படம் தான் இரநூத்தி முப்பது கோடிக்கு வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து இந்த ரெக்கார்டை வந்து பார்த்தீங்கன்னா கல்கி two eight nine eight A D வந்து உடைக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இந்த படத்துக்கு பிஸ்னஸ் இருக்கும் அப்படின்றது நம்பத்தகுந்த வட்டாரங்கள் நமக்கு வந்து தெரிவிக்குது. ஆனாலும் இந்தியன் டூவை மிஞ்சிருமா, ஆதி புருஷை மிஞ்சிருமான்னு கேட்டிங்கன்னா, ஆதி புருஷில் யார் ஹீரோ? பிரபாஸ். இந்தியன் டூவில் யார் ஹீரோ? கமல் சார். ஸோ இப்போ கல்கியில் வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம பிரபாஸும் கமல் சாரும் சேர்ந்து தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த படம் அப்படின்ற மாதிரி தான் வந்து பேசப்படும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஆமாம் கரெக்டு தானே, கமல் சார் படம் தான் பிரபாஸ் படம் தான் அப்படின்ற மாதிரி அந்த அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து போனால் ரெண்டு பேருக்கும் ஒரு சம அளவுக்கு முக்கியத்துவம் வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இந்த படம் வந்து மேக்கிங் முதற்கொண்டு எல்லாமே வந்து இன்னும் வெளியே வரல. பிரபாஸோடைய காட்சி அமைப்புகள் மட்டும்தான் வந்திருக்கே தவிர கமல் சார் வந்து எந்த மாதிரி சீனில் இருப்பார், எப்படி இருப்பார் அப்படின்ற ஒரு ட்ராக் கூட இன்னும் வந்து வெளியே வராதது இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக வந்து பேசப்படுது. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இந்த பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா மாயா மாயா பேச்சை கேட்டு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டாரு. ஸோ மாயாவுக்கு ஃபேவராக நிறைய எபிசோட்ஸ் வந்து போயிடுச்சு. ஸோ மாயாக்கு மாயாக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல சொல்ல கமல் சாருக்கு கூடுதலாக ப்ரெஷர் ஆகிடுச்சான். செம்ம கோவத்தில் இருக்காராம். இப்போ வந்து என்னடா திருப்பி திருப்பி இதே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா இப்போ வந்து ஷோ முடிஞ்சு போயிடுச்சு. ஷோ இருக்கிற வரைக்கும் ஓகே. ஏன்னா கமல் சார் எப்பயுமே ஒரு ஒருத்தர் ஒரு சீசன்லேயும் ஒரு ஒரு ஃபேவரட் வந்து எடுப்பார். நீங்கள் சீசன் ஃபைவ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரியங்காவுக்கு ரொம்ப ஓவராக சப்போர்ட் பண்ணார். சீசன் சிக்ஸ் எடுத்தீங்கன்னா விக்ரமனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணார். அதே மாதிரி சீசன் செவன் எடுத்தீங்கன்னா மாயாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணார். அவருடைய பெஸ்ட் பிளேயர் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும் போல தெரியுது. ஸோ அதனால் எப்பயும் சப்போர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம். ஆனால் கடைசி வந்து பார்த்தீங்கன்னா இறுதி முடிவு கண்டிப்பாக கமல் சார் முடிவு பண்ணுறது கிடையாது, மக்களுடைய முடிவு. அதனால தான் அர்ச்சனா வந்து வின் பண்ணாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். சரி, இப்போ நியூஸ் சேனல் முதற்கொண்டு இப்போ கமல் சார் வந்து ஏன் வந்து இவ்வளோ தூரம் கிழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு கண்டென்ட் வேணும் கமல் சாரை வச்சு பண்ணுறதுக்கு. ஓகேவா? இது எப்பயும் காலங்காலமாக வந்து கமல் சார் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காரு. சரியா? மாயா சப்போர்ட் பண்ணுற மாதிரி விக்ரம சப்போர்ட் பண்ணிட்டு அதுக்கடுத்து பிரியங்கா சப்போர்ட் பண்ணிட்டு நாலாவது சீசனில் கூட ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஆளை வந்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருந்தார். அது அவருடைய ஒரு ஃபார்மெட்டு.
ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ ஏன் இந்த விமர்சனம் கேட்டிங்கன்னா, பிரதீப்புடைய ரெட் கார்டு, ஸோ அது வந்து இவர் சொல்லி தான் முடிவு எடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் இப்போ அவர் மேலே வருது. நான் என்ன சொல்கிறேன், இவர் தான் எடுத்தார் அப்படிங்கிறது தான் வந்து உண்மையான ஒரு விஷயம், சரிங்களா? ஏன்னா பிரதீப் வந்து அவர் பேச்சை வந்து கேட்கல, ஒரு சாரி கேட்டிருக்கலாம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதை பற்றி பேசியிருக்கோம். பிரதீப் வந்து ஒரு சாரி கேட்டிருந்தா அந்த மேட்டர் வந்து எப்பயோ முடிஞ்சிருக்கும். அவர் வந்து அதை வந்து அப்படியே ப்ரோலாங் பண்ணிட்டாரு. நான் அப்படி தானே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோஸ்ட் முன்னாடியே சொல்லும் பொழுது அவருக்கான அந்த ஈகோ இருக்குது. ஸோ அதனால தான் தூக்கியிருக்காரு. இவங்க இப்போ நியூஸில் எப்படி போடுறாங்கன்னா, மாயா பூர்ணிமா சொன்னதுனால தான், ரெட் கார்டு சொன்னதால தான் தூக்கியிருக்காங்கன்ற சொல்கிறாங்க. ஸோ அது வந்து உண்மையான விஷயம் கிடையாது. அது முழுக்க முழுக்க கமல் சார் ப்ளஸ் அவர் வந்து தவறை ஒத்துக்கொள்ளும் ஒரு மனப்பான்மை வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப்புக்கு இல்லை அப்படின்னால தான் தூக்குனார். மாயா பூர்ணிமா சொல்லலாம் வந்து தூக்கல அப்படிங்கிறது தான் மேபி அவங்க ஒரு ரூட், அவ்வளோதான். அவங்க எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்ட் பண்ணிட்டாங்க. பட் முழுக்க முழுக்க முடிவு எடுத்தது அப்படிங்கிறது உள்ளே இருக்கவங்களே ஷாக்கு தான் ஆனாங்க. என்னங்க ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க, நம்ம கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சோம், அதை கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஷாக்கு தான் ஆனாங்க. ஆனால் இப்போ திருப்பி திருப்பி இதை போடுறப்ப கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அதை திருப்பி திருப்பி இதே கேட்டுட்டு இருக்கீங்க, சரியான கோபத்தில் வந்து இருக்காராம். ஸோ இதுக்கு தான் சொல்கிறது, எந்த ஒரு பயஸ்டும் இல்லாமல் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ வந்து பண்ணியிருந்தாருன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அடுத்த சீசனாச்சும் அவர் வந்து கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் டேரக்டர் ரவிக்குமார் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து சொல்லியிருக்காரு. அயலான் படத்துடைய டேரக்டர் அவர் வந்து கமல் சாரோடைய ரசிகராக. ஸோ அவர் வந்து முதல் நாள் முதல் ஷோ மிஸ் பண்ணவே மாட்டாராம், அந்தளவுக்கு தீவிரமான ஒரு ரசிகராக. எல்லா படத்துலையும் போய் பார்த்துட்டு செல செலிப்ரேஷன்ஸ் எல்லாமே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அவர்கிட்ட நான் ஒரு நாள் சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவர்கிட்டயே போய் பேசிட்டேன், இந்த மாதிரி சார் உங்கள் உங்கள் மேலே நான் ரொம்ப ஒரு காதல் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாராம். அது ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. அப்புறம் பாலா டேரக்டர் இருக்கார்ல, அவர் வந்து கமல் சாரை பற்றி நூறு வருஷம் கழிச்சு நீங்கள் கமல் சார் படத்தை பார்த்தாலும் நீங்கள் ரசிப்பீங்க, அதுதான் கமல் சார் பெற்ற வெற்றி அப்படின்ற மாதிரி இப்போ ரீசெண்டாக அவருடைய ஒரு விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அது நல்லா இருந்தது. அப்புறம் கல்கி டூ எயிட் நைன் எயிட் ஏடியோடைய பிஸ்னஸ் வந்து இந்தியன் டூவோடைய நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பீட் அடிச்சிரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அது மாதிரி எஸ்கே டுவெண்ட்டி ஒன் இயக்குனர் நெல்சன் அவர்கள் பார்த்துட்டு எமோஷ்னலாக இருக்குது இந்த படம், கமல் சாரோடைய ப்ரொடக்ஷனில் என்னப்பா இது படம் வேறு லெவலில் இருக்குது, ட்ரெய்லர் பார்த்தேன் செமையாக இருக்குது, எமோஷ்னலாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்க போகுதுன்ட்டு. அடுத்து இருபத்தி மூன்றாம் தேதி அவசர செயற்குழு கூட்டம் மக்கள் நீதி மய்யம் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி இது வந்து டிஎம்கேவோட கூட்டணியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பா, இல்லை அரசியல் அடுத்து நகர்வு என்ன கமல் சாரோடையது, அதை பற்றி வந்து டிஸ்கஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி அப்டேட்ஸ் வந்து நான் உங்களுக்கு பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.